ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்க.
ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம பார்க்க போகிற வீடியோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு சிம்ம ராசிக்கு குரு பெயர்ச்சி விபரீத ராஜயோகம் நிச்சயம் உண்டு. பொதுவாகவே குரு பகவான் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடமான ஜீவனஸ்தானம் சொல்லக்கூடிய ரிஷபராசிக்குள் வருவது, அவருடைய பார்வைப்படும் இடங்கள் உங்களுக்கு வலு சேர்க்கிறது. அதன் மூலம் யோககரமான ஒரு சரியான காலம் நிச்சயமாக நல்லாயிருக்கும், ஒன்றும் தப்பில்லை. கடந்த காலகட்டங்களை காட்டிலும் இது அதி அற்புதமான யோகத்தை தரும். கடந்த காலகட்டம் உங்களுக்கு குரு பார்வை இருந்தது, சனியின் தொடர்பு உங்களுக்கு அந்த குரு பார்வை இருந்தும் பெரிய பயன் பெற விடலை. இப்போ வந்து குரு பகவான் உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடமான தனஸ்தானம்னு சொல்லக்கூடிய கன்னி ராசியை தன்னுடைய ஐந்தாம் பார்வையாலும், உங்கள் ராசிக்கு சுகஸ்தானம் சொல்லக்கூடிய விருச்சக ராசியை தன்னுடைய ஏழாம் பார்வையாலும், உங்கள் ராசிக்கு ருணஸ்தானம் சொல்லக்கூடிய மகரத்தை அவருடைய ஒன்பதாம் பார்வையாலும் பார்த்து வலு சேர்க்கிறார். இது சிம்ம ராசிக்கு சிகரத்தை தொடும் சரியான சந்தர்ப்பம், சரியான நேரமும் கூட. சிம்ம ராசி எப்போவுமே தன்னுடைய முயற்சி, தன்னுடைய பலம், தன் மீது அதீத நம்பிக்கை கொண்டது. மற்றவர்களை யாரையும் அவ்வளோ ஈஸியாக நம்பிட மாட்டாங்க. தான் மேலே நம்பிக்கை வச்சிருக்க இவர்களுக்கு இது சரியான சந்தர்ப்பம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடமான வாக்குஸ்தானம் சொல்லக்கூடிய தனஸ்தானம் சொல்லக்கூடிய கன்னிராசியை பார்க்கறதுனால வாக்கு சாதுரியம், தன வருமானம், குடும்பம் அமைவது, குடும்பத்தின் ஒற்றுமை, குடும்பத்தின் தேவைகள் பூர்த்தியாவது, கொடுத்த வாக்கை காப்பாற்றுறது, தனவரவு, செல்வாக்கு, முகப்பொலிவு, எண்ணற்ற நன்மைகளை குரு பகவான் உங்களுக்கு வாரி வழங்குவார். குருவின் ஐந்தாம் பார்வை, ஓகேங்களா? அதன் மூலம் நல்ல வாக்கு சாதுரியம், பேச்சை மூலதனமாக கொண்டு தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு அந்த தொழிலில் நல்ல வெற்றி பெறுவாங்க. புரோக்கரேஜ், கமிஷன்ஸ், ஏஜென்சி, பேச்சை மூலதனமாக கொண்டு தொழில் செய்கிறவங்களும் சரி, வியாபாரம் செய்கிறவங்களும் சரி, வேலை பார்த்துட்டு இருக்கவங்களுக்கும் சரி தான், அவங்களுக்கு எல்லாமே நல்ல வருமானம் இருக்கும். அந்த அளவுக்கு பேச்சு சாதுரியம், பேச்சாற்றல், அது அவர்களுக்கு சரியான சந்தர்ப்பம், இது சரியாக உதவும்னே சொல்லலாம். குருவின் ஏழாம் பாரம் உங்கள் ராசிக்கு சுகஸ்தானம் சொல்லக்கூடிய நான்காம் இடம். வண்டி, வாகனம், வீடு, வாசல், சொத்து சுகம், தாயார், படிப்பு, சுகமேன்மைன்னு எண்ணற்ற நன்மைகள். விவசாயத்தை குறிக்கக்கூடியது நாலு அப்படின்னு சொல்லலாம். ஒரு விதத்தில் தொழிலை குறிக்கும். ஏன்னா பத்துக்கு பத்துன்னும் போது அந்த இடமும் ஒரு விதத்தில் யோகத்தை தரும், அதுவும் ஏற்றத்தை தரும். அதனால் இயல்பாகவே இந்த சிம்ம ராசிக்கு சிறப்பு உண்டு. வண்டி வாகனங்கள் அமைவது, வீடு வாசல் சொத்து சுகம் அமைவது, வீடு கட்டுறது அல்லது வீடு வாங்குறது, நிலம் அமைவது, விவசாயத்தில் நல்ல பலன் பெறுவது, மாணவ மாணவிகளை பொறுத்தளவுக்கு படிப்பு நல்லாயிருக்கும், சுகம் நல்லாயிருக்கும், தாயார் உடல் ஆரோக்கியம் நல்லாயிருக்கும், தாயார் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. இதுவரையிலும் தாயாருக்கும் உங்களுக்கும் ஒரு பெருசாக ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு பேச்சு கிடையாது. ஏதோ ஒரு சின்ன கஷ்டம், மனஸ்தாபம், அதிலிருந்து பேசுறதில்ல. இப்போ வந்து உங்களோ உங்கள் கூட வந்து நல்லா பேசுவாங்க.
உங்களுக்கு சப்போர்ட்டிவாகவும் இருப்பாங்க. அவர்கள் மூலமாக உங்களுக்கு நன்மையும் உண்டு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வண்டி வாகனங்கள் அமைவது, வண்டி வாகனங்கள் மாற்றி அமைச்சுக்கிறது, புதிய வாகனம் வாங்குறது, வீடு கட்டுறதுன்னு நல்ல விஷயங்கள் மிகுதியாக இருக்குங்க. ஒன்றும் தப்பு கிடையாது, சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி உங்கள் ராசிக்கு ஆறாம் இடமான மகரம், ஒரு விதத்தில் ஆறுன்றது ருணஸ்தானம் சொல்லலாம். அதாவது கடன், நோய், எதிரி, வம்பு, வழக்கு, ஒரு விதத்தில் வேலையை குறிக்கிற இடமும் அதுதான். அப்போது அந்த இடத்துல குரு பார்வை இருக்கிறதுனால அரசு உத்தியோகம், அரசியல் சார்ந்த விஷயம் அதிர்ஷ்டகரமாக இருக்கும். நீங்கள் எதிர்பார்க்குறத விட எக்ஸலண்ட்டாக உங்களுக்கு அது பலன் தரும். நல்ல அரசு உத்தியோகம் கிடைக்கும். அரசு வேலைக்கான வாய்ப்புக்கு முயற்சித்துட்டு இருக்கவங்களுக்கு நிச்சயம் நல்ல அரசு உத்தியோகம் கிடைக்கும். கை நிறைய சம்பாதிப்பாங்க. அரசாங்கத்தால் அதீத ஆதாயம் பெறுவார்கள். அரசியலில் ஆதாயம் பெறுவார்கள். யோகம் அடைவார்கள். ஏற்றம் உண்டு அப்படின்னு சொல்லலாம். வளர்ச்சி, பொருளாதார நிலையில் நல்ல முன்னேற்றத்தை அடையிறது மட்டும் இல்லாமல் முயற்சியில் முழுமையான வளர்ச்சி பெறுவாங்க. அவர்களுடைய வாழ்க்கையில் நல்ல அதிர்ஷ்டம் உண்டு, யோகம் உண்டு. ஏற்றம் பெறதுக்கு இது ஒரு சரியான சந்தர்ப்பம், சரியான காலம்னு கூட வந்து சொல்லலாம். சரிங்களா? அதன் மூலம் வந்து முன்னேற்றத்தை முழுமையாக அண்டு அனுபவிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த சிம்ம ராசிக்கு உண்டு. அரசு உத்தியோகம் கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் சுப கடன்கள், அதாவது நல்ல விஷயம். ஒரு வீடு கட்டுறீங்க, வண்டி வாகனங்கள் வாங்குறீங்க. ஏன்னா நான்காம் இடம் வலுக்கும் போது அதற்கு மூன்றாம் இடம்ன்ற அந்த முயற்சி சொல்லக்கூடிய ஆறாம் இடம் சிறிதளவு கடன் சுமைக்கு ஆளானாலும் கூட சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். வீடு கட்டும்போது கொஞ்சம் கடனை வாங்குறது, வண்டி வாங்கும்போது லோனு வாங்குறதுன்னு ஏதானும் சின்ன சின்ன கடன்கள் பட்டாலும் உங்களுடைய வளர்ச்சி அந்த இடத்துல நிலைச்சிருக்கும், நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது யோகம் தானே ஒழிய தவறு கிடையாது. அதனால் இந்த சிம்ம ராசிக்கு ராஜ வாழ்க்கை நிச்சயமாக உண்டு. விபரீத ராஜயோகத்தை முழுமையாக ஆண்டு அனுபவிப்பாங்க. ஏன்னா குரு பார்க்கின்ற இடங்கள் வலுப்பெறுவது மட்டுமின்றி இவர்களுடைய தன்னிச்சையான செயல், யாரையும் சார்ந்து, யாரையும் நம்பி, யாரோட ஒரு அட்டாச்மெண்ட்டும் இருக்காது. அதாவது உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க, எல்லார் கூடயும் நல்லா பேசுவாங்க. பட் முயற்சின்னு வந்து தன்னுடைய பலம்னு வந்து தன்னை தாண்டி யாரையும் பெருசாக நம்ப மாட்டாங்க. தன்னாலவே முடியுன்ற அந்த தன்னம்பிக்கைக்குரியவர்களாக இருப்பாங்க. பலம் பொருந்தியவர்களுக்கு இது சரியான சந்தர்ப்பம், சரியான நேரம், யோகம், ஏற்றம், வெற்றி, வளர்ச்சின்னு ரொம்ப நல்லாவே இருக்கும். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்ங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.